வணக்கம். நீதி பார்வை செய்திகள். திருப்பூர் பெருமாநல்லூர் சாலையில் பிச்சம்பாளையம் பகுதியில் சேதமடைந்த சாலையில் கடும் சிரமத்துடன் தொழிலாளர்கள் பயணம் செய்து வருகின்றதால் அவ்வப்போது விபத்து ஏற்படுகின்றது. இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துக்களை தடுக்க சென்டர் மீடியன் அமைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்த சாலையில் உள்ள ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து ஆங்காங்கே பெரும் பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளது. இரவில் பள்ளங்களை அடையாளம் காண முடியாமல் வாகன ஓட்டுநர்கள் பரிதவித்து வருகின்றனர். இரு சக்கர வாகன ஓட்டுநர்கள் ரோட்டில் உள்ள பள்ளங்களால் தடுமாறி விழுந்து காயமடையும் சம்பவம் அடிக்கடி நடக்கிறது. விபத்தை தடுக்கும் விதமாக சாலையை புதுப்பிக்க வேண்டும். அதிக போக்குவரத்து நிறைந்த இச்சாலையில் மழைநீர் தேங்கி குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் இந்த வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். மிகவும் சேதமடைந்த பி என் ரோடு பிச்சம்பாளையம் நால்ரோட்டிலிருந்து புதிய பேருந்து நிலையம் செல்லும் பிரதான சாலையை சீரமைக்க நெடுஞ்சாலைத்துறையினர் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.